Friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாடல் கொஷின் பேப்பர் பார்க்கலாம். படலை என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து மாலை. துணர் என்பதை குறிக்கும் சொல் எது? ஆன்சர் வந்து மலர்கள். நவமணி வடக்கையில் போல் நல்லற படலை பூட்டும் என்ற பாடல் எந்த நூலின் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் வந்து தேம்பாவணி. இஸ்மத் சன்னியாசி என்று கூறப்பட்டவர் யார்? ஆன்சர் வந்து வீரமாமுனிவர். இஸ்மத் சன்னியாசி அப்படின்ற சொல்லுக்கு வந்து பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தூய துறவி. தேம்பாவணி எத்தனை காண்டங்களை கொண்டது? ஆன்சர் வந்து மூன்று. தேம்பாவணி எத்தனை படலங்களை கொண்டது? ஆன்சர் வந்து முப்பத்தி ஆறு. தேம்பாவணி மொத்தம் எத்தனை பாடல்களை கொண்டது? ஆன்சர் வந்து மூவாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து பாடல்கள். எந்த நூற்றாண்டில் தேம்பாவணி படைக்கப்பட்டது? ஆன்சர் வந்து பதினேழாம் நூற்றாண்டு. தேம்பாவணி காப்பியத்தை இயற்றியவர் யார்? ஆன்சர் வந்து வீரமாமுனிவர். கேபினட் என்பதை குறிக்கும் சொல் எது? ஆன்சர் வந்து அமைச்சரவை. ஆங்கில ஆசிரியரான ஸ்டெஃபான் மல்லாமே எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? ஆன்சர் வந்து பிரான்ஸு. பாப்லோ நெருடா எந்த ஆண்டு இலக்கியத்துக்கான நோபல் பரிசை பெற்றார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. ராசேந்திரன் என்னும் இந்திரன் பறவைகள் ஒரு வேளை தூங்க போயிருக்கலாம் அப்படின்ற புதினத்துக்காக எந்த விருதினை வந்து பெற்றார் பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி. அடுத்தது ராஜேந்திரன் என்னும் இந்திரன் பறவைகள் ஒரு வேளை தூங்க போயிருக்கலாம் என்ற புதினத்துக்காக எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வந்து பெற்றார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று. அமை என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூங்கில். நன்னூல் எந்த நூற்றாண்டில் எழுதப்பட்டது பார்த்தீங்கன்னா பதிமூணாம் நூற்றாண்டில். நன்னூல் எத்தனை அதிகாரங்களை கொண்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு. நன்னூலில் இருக்க எழுத்து அதிகாரம் எத்தனை பகுதிகளாக அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து. நன்னூலில் இருக்க சொல்லதிகாரம் எத்தனை பகுதிகளாக அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து. வம்சவிருத்தி அப்படின்ற சிறுகதை வந்து தொகுப்புக்காக ஆ முத்துலிங்கம் எந்த ஆண்டு தமிழ்நாடு அரசனுடைய முதல் பரிசினை பெற்றுள்ளார்? ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஆ முத்துலிங்கம் எந்த சிறுகதை தொகுப்புக்காக தமிழ்நாடு அரசனுடைய முதல் பரிசினை பெற்றுள்ளார்? ஆன்சர் வந்து வம்சவிருத்தி. வடக்கு வீதி அப்படின்ற சிறுகதை தொகுப்புக்காக ஆ முத்துலிங்கம் எந்த ஆண்டு இலங்கை அரசனுடைய சாகித்ய அகாடமி பரிசை பெற்றார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஆ முத்துலிங்கம் எந்த சிறுகதை தொகுப்புக்காக இலங்கை அரசனுடைய சாகித்யா பரிசை பெற்றார் பார்த்தீங்கன்னா வடக்கு வீதி. ஆ முத்துலிங்கம் எந்த நாட்டில் வந்து பிறந்தார் பார்த்தீங்கன்னா இலங்கை. புலமை கதிரவன் என்று போற்றப்படும் தமிழ் பெரு தமிழ் மொழி பெரும்புலவர் மகாவித்துவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரனார். மீனாட்சி சுந்தரனார் எந்த ஊரில் வந்து பிறந்தவர் பார்த்தீங்கன்னா அதவத்தூர். அடுத்தது அழகியல் என்பதை குறிக்கும் சொல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்தட்டிக். தகப்பன் கொடி அப்படின்ற புதினத்துக்காக அரவிந்தன் எந்த ஆண்டு தமிழக அரசனுடைய விருதை பெற்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு. உலக சிட்டுக்குருவி நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபது. அழகிய பெரியவன் என்கிற அரவிந்தன் எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர். சங்கிலி என்பதை குறிக்கும் சொல் எது? ஆன்சர் வந்து இடங்கனி. தரளம் என்பதனோட பொருள் என்ன? ஆன்சர் வந்து முத்து. முகில் தொகை என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேகக்கூட்டம். மஞ்சை என்பதனோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயில். கொண்டல் என்பதனோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்கால மேகம். பல்லு எத்தனை வகையான சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று? ஆன்சர் வந்து தொண்ணூற்றி ஆறு. உழத்தி பாட்டு என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லு.
திருமலை முருகன் பள்ளு நூலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து பெரியவன் கவிராயர். பெரியவன் கவிராயர் இவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டு. கவினி என்பதனோட பொருள் என்ன? ஆன்சர் வந்து அழகுற. ஐங்குறு நூற்றில் எத்தனை திணைகள் உள்ளன? ஆன்சர் வந்து ஐந்து. ஐங்குறு நூற்றில் ஒரு திணைக்கு எத்தனை பாடல்கள் உள்ளன? ஆன்சர் வந்து நூறு. ஐங்குறு நூற்றில் மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன? ஆன்சர் வந்து ஐநூறு. ஐங்குறு நூற்றில் உள்ள குறிஞ்சி திணையை பாடியவர் யார்? ஆன்சர் வந்து கபிலர். ஐங்குறு நூற்றில் உள்ள முல்லை திணையை பாடியவர் யார்? ஆன்சர் வந்து பேயனார். ஐங்குறு நூற்றில் இருக்க மருத திணையை பாடியவர் யார்? ஆன்சர் வந்து ஓரம்போகியார். ஐங்குறு நூற்றில் இருக்க நெய்தல் திணையை பாடியவர் யார்? ஆன்சர் வந்து அம்மூவனார். ஐங்குறு நூற்றில் இருக்க பாலை திணையை பாடியவர் யார்? ஆன்சர் வந்து ஓதலாந்தையார். ஐங்குறு நூற்றினுடைய கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் வந்து பெரும் தேவனார். ஐங்குறு நூற்றை தொகுத்தவர் யார்? வந்து கூடலூர் கிழார். பொதுவாக யானைகள் ஏறத்தாழ எத்தனை ஆண்டுகள் வந்து உயிர் வாழ்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபது ஆண்டுகள். யானை டாக்டர் என்று அழைக்கப்படும் டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்தி எந்த ஆண்டு வேணுமென ஏலிஸ் விருதினை பெற்றார்? ஆன்சர் வந்து ரெண்டாயிரம். நிகண்டுகளில் அஞ்சனம் என்ற சொல் வந்து எந்த விலங்கை வந்து குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து யானை. யானை டாக்டர் என்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து ஜெயமோகன். யானை டாக்டர் என்ற நூலினுடைய ஆசிரியர் ஜெயமோகன் எந்த ஊரை சேர்ந்தவர்? ஆன்சர் வந்து நாகர்கோயில். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் வந்து மூன்று. தமிழிசை இயக்கத்தினுடைய தந்தை என போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் வந்து ஆப்ரஹாம் பண்டிதர். ஆப்ரஹாம் பண்டிதர் காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. சங்கீத வித்யா மகாஜன சங்கம் என்ற அமைப்பை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் வந்து ஆப்ரஹாம் பண்டிதர். ஜகம் என்பதை குறிக்கும் சொல் எது? ஆன்சர் வந்து உலகம். புயம் என்பதனோட பொருள் என்ன? ஆன்சர் வந்து தோல். வண்ணம் என்பதை குறிக்கும் சொல் எது? ஆன்சர் வந்து அழகு. பாம்பு என்பதை குறிக்கும் சொல் எது? ஆன்சர் வந்து மாசுணம். இஞ்சி என்பதை குறிக்கும் சொல் எது? ஆன்சர் வந்து மதில். மேகம் என்பதை குறிக்கும் சொல் எது? ஆன்சர் வந்து புயல். நூபுரம் என்பதை குறிக்கும் சொல் எது? ஆன்சர் வந்து சிலம்பு. காவடி சிந்தினுடைய தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் வந்து சென்னிக்குளம் அண்ணாமலையார். அம்மவாழி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்ப்போர் இருந்தனர் கொல்லோ இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் வந்து குறுந்தொகை. குறுந்தொகை அகத்திணை சார்ந்த எத்தனை பாடல்களை உடையது? ஆன்சர் வந்து நானூற்றி ஒரு பாடல்கள். முதல்ல தொகுக்கப்பட்ட தொகை நூல் என்று கருதப்படும் நூல் எது? ஆன்சர் வந்து குறுந்தொகை. குறுந்தொகை நூலை தொகுத்தவர் யார்? ஆன்சர் வந்து பூரிக்கோ. குறுந்தொகை நூலினுடைய கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் வந்து பெருந்தேவனார். உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவது ஆயினும் இனிது என இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் வந்து புறநானூறு. துஞ்சல் என்பதை குறிக்கும் சொல் எது? ஆன்சர் வந்து சோம்பல். வெறுத்தல் என்பதை குறிக்கும் சொல் எது? ஆன்சர் வந்து முனிதல். மாட்சி என்பதை குறிக்கும் சொல் எது? ஆன்சர் வந்து பெருமை. வலிமை என்பதை குறிக்கும் சொல் எது? ஆன்சர் வந்து நோன்மை. தாள் என்பதை குறிக்கும் சொல் எது? ஆன்சர் வந்து முயற்சி.
புறநானூற்றை வந்து முதன் முதல்ல அச்சில் பதிப்பித்து வெளியிட்டவர் யார்? ஆன்சர் வந்து உ வே சாமிநாதர். புறநானூற்றை முதன் முதல்ல அச்சில் பதிப்பித்து வெளியிட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. புறநானூறு புறத்திணை சார்ந்த எத்தனை பாடல்களை கொண்டது? ஆன்சர் வந்து நானூறு. தமிழ் பதிப்புலகினுடைய தலைமகன் என்று போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் வந்து சி வை தாமோதரனார். சி வை தாமோதரனார் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலங்கை நாட்டை சேர்ந்தவர். சி வை தாமோதரனார் எந்த ஊரில் வந்து பிறந்தார் பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து யாழ்ப்பாணம். சி வை தாமோதரனார் எந்த ஆண்டு புதுக்கோட்டை உயர்நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டார்? ஆன்சர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு. சி வை தாமோதரனார் காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி எட்நூ தொள்ளாயிரத்தி ஒன்று வரைக்கும். மருந்தாகி தப்பா டேஷ் செல்வம் பெருந்தகையான் கண் படின். இத்திருக்குறளை விடுபட்ட வார்த்தையை நிரப்புக. ஆன்சர் வந்து மரத்தற்றால். உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் எது? ஆன்சர் வந்து திருக்குறள். திருக்குறளில் எத்தனை குறட்பாக்கள் உள்ளன? ஆன்சர் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது. மனித மூளை சுமார் எத்தனை வாட் சக்தியை வந்து உற்பத்தி செய்கிறது? ஆன்சர் வந்து பத்து. சராசரியாக மனித மூளையினுடைய எடை வந்து எத்தனை கிராம்? ஆன்சர் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது கிராம். மிக அதிக எடையுள்ள மனித மூளை எத்தனை கிராம்? ஆன்சர் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது கிராம். சுஜாதாவினுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரங்கராஜன். இன்று பொழுதெல்லாம் இலக்கியத்து கடல் மூழ்கி களைத்தும் உடல் மெலிந்தும் இவ்வடிகளின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து மீரா. மீராவினுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து மீ ராசேந்திரன். அன்னம் விடுதூது மற்றும் கவி ஆகிய இதழ்களை வந்து நடத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து மீரா. தாவரங்களுக்கு உயிர் உண்டு என்ற உண்மையை உலகிற்கு வெளிப்படுத்திய ஜெகதீஷ் சந்திரபோஸ் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு. வாமன் என்பதை குறிக்கும் சொல்லியது? ஆன்சர் வந்து அருகன். ஒளியின் திசை வேகத்தை உலகிற்கு உணர்த்திய ரோமர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் வந்து பதினேழாம் நூற்றாண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.